இந்துக்களின் முக்கிய விழாக்களில் விநாயகர் சதுர்த்தியும் ஒன்று. வருடந்தோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி தினம் அன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இன்று காலை முதலே விநாயகர் சதுர்த்தி உற்சாகமாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கோவையில் பல்வேறு விநாயகர் கோவில்களில் சிறப்பு அபிஷேகம், பூஜைகள் நடத்தப்பட்டு வருகிறது. வீடுகளில் சிறிய அளவு மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வைத்து வழிபாடு நடத்துகின்றனர். இந்து அமைப்புகள் சார்பில் அனுமதிக்கப்பட்ட பொது இடங்களில் பிரம்மாண்ட சிலைகள் வைத்து வழிபாடு நடத்தப்படுகிறது. கோவை வடவள்ளி கஸ்தூரி நாயக்கன் பாளையத்தில் ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம், பிராமின் அசோசியேஷன் மற்றும் அகில பாரத மக்கள் கட்சி இணைந்து கோவை மாவட்ட தலைவர் சேகர் தலைமையில் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்றது. அதிகாலையில் விநாயகரை பிரதிஷ்டை செய்து கணபதி ஹோமம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயக பெருமான் பக்தர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்களுக்கு அருள் பாலித்தார். அகில பாரத மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னதானத்தை துவக்கி வைத்தார். 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதுகுறித்து நிறுவன தலைவர் ராமநாதன் கூறுகையில், விநாயகர் சதுர்த்தியில் அனைத்து மக்களும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை மேற்கொண்டுள்ளோம். மேலும் எங்களது சேவை தொடர வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்தோம். இந்த முறை காவல்துறை மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்தனர் என்று கூறினார். மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன், மாநில பொதுச் செயலாளர் ரவிச்சந்திரன், கோவை மாநில வர்த்தக அணி தலைவர் மாதவன், மாவட்ட துணைத் தலைவர் சிவாஜி, மாவட்ட பொதுச் செயலாளர் ரமேஷ், செயலாளர் KS Gopalakrishnan, தலைவர் வழக்கறிஞர் பிரிவு எம் அஜய் பிரபு, ஊடக பிரிவு VK Nagaraj, இளைஞரணி தலைவர் KM Satish, இளைஞரணி துணைத் தலைவர் மோகன், மகளிரணி தலைவி இந்திரா நாகராஜ், விக்னேஷ்குமார், பிரவீன்குமார், சுதர்சன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாலையில் விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள், பக்தர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவனத் தலைவர். பாலகங்காதர திலகரால் நிறுவப்பட்ட இந்து ஒற்றுமை நாளான விநாயகர் சதுர்த்தி விழாவை நாடெங்கிலும் வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கும் இவ்வேளையில் அகில பாரத மக்கள் கட்சியின் சார்பாக கோவை கஸ்தூரி நாயக்கன் பாளையத்தில் இங்கு விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக காலை கணபதி ஹோமம் முதல் அன்னதானம் வரை வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. இதன் நடுவில் ஒரு நலத்திட்ட உதவியும் ஒரு ஹேண்டிகேப் ஒருத்தர் இருக்கார், அவருக்கும் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எங்களோட சேவைகள் தொடர்ந்து நடக்கணும்னு சொல்லி நாங்கள் விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நாட்டில் எல்லா இடத்துலையும் ஒற்றுமை நிலவி எல்லா இடத்துலையும் நல்லா மழை பெஞ்சு விவசாயங்கள்லாம் நல்லா நடக்கணும், உலகமெங்கும் எல்லா மக்களும் க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லி விநாயகரை பிரார்த்தனை பண்ணி இன்றைக்கி நாங்கள் எல்லா பூஜையும் செஞ்சுருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். சாயந்தரம் 2 மணிக்கு மத்தியானம் ஊர்வலமானது நடைபெற இருக்கிறது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். காவல்துறை இந்த வாட்டி எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இதில் நல்லா நன்றியுள்ள இது நடந்துகிட்ருக்குது. இவர் நல்லா செஞ்சு கொடுக்குறாருங்க. இவர் மூலிமா எங்களை நாங்கள் நிறையா இதுக்கு உபயோகம் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு நல்லா உதவி பண்ணுறாருங்க. அதனால் இவருக்கு நல்லா ஒத்தாசை தர எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நல்லா நடக்கணும், இது மாதிரி ஒத்துழைப்பு எப்பவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி, எனக்கு கால் இல்லாதனால் என் நல்லா நன்றியை தெரிவித்து இவருக்கு நான் உடனடியாக இருந்து நாங்கள் உதவி செய்வோம்.